எனக்கு எல்லா விஷயமுமே முன்னாடியே தெரியும், ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கல, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி seeman அவரு ஒரு சில விஷயத்த பேசியிருக்காரு. அதாவது ஒரு சில நாளாவே ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவரு சேலத்துல செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அதாவது காளியம்மாள் அவங்க விலகலுக்கு அப்புறமா நிறைய கேள்விகள் அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அது எல்லாத்துக்குமே அவரும் பதில் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில அவர் பேசும்போது அவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சை நாம் எதுக்கு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதாவது தொகுதி சீரமைப்பு குறித்து ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து எதிர்த்து அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கேன், பேசியும் வரேன். மக்களோட தொகையில அடிப்படையில பிரிக்கும் போது வட மாநிலங்களுக்கு அதிகமாகவும் நமக்கும் குறைஞ்சும் இருக்கு. இருக்கிற நடைமுறையில என்ன பிரச்சனை, சீர்திருத்தம் அப்படிங்கிற பெயர்ல சீரழிப்பதை எப்படி ஏற்கிறது, தேவையில்லாத போராட்டங்களை நமக்குள்ள திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் இதெல்லாம் கடுமையா போராடி நாம தான் தடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாநில உரிமை அப்படிங்கிறது எல்லாரும் சேர்ந்ததுதான், எல்லாரும் சேர்ந்துதான் அதுக்காக நிக்கணும், எல்லாரும் சேர்ந்துதான் அதுக்காக பேசணும், அதுதான் சரியான விஷயம். எல்லா ஆற்றலையும் சேர்ந்து ஒருமித்த குரலா எதிர்ப்பு தெரிவிச்சு இது அவசியம் இல்ல அப்படின்னு நம்ம தடுக்கணும். இது கொண்டு வர்றவங்களை தனித்து விட்டு மற்ற எல்லாருமே ஒற்றுமையா இருந்தாதான் அவங்க அதை கைவிடுவாங்க, அது சரியா வராது அப்படிங்கிற மாதிரி அவரு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம காளியம்மாள் அவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல சேர இருக்கிறது குறித்து கேட்டதுக்கு அது எனக்கு முன்கூட்டியே தெரியும், அப்படி அவங்க சேர்ந்தா வந்து நல்லதுதான், வாழ்த்துக்கள், நாங்க அதை பத்தி எதுவும் சொல்லல, தங்கைக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி seeman அவரு சொல்லியிருக்காரு. கடைசி வரைக்கும் அவரோட கட்சியில இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் நினைச்சாங்க. ஏன்னா காளியம்மாள் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு, அவங்க விலகலே மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பரபரப்பா எல்லாருமே இவங்க விலக போறாங்களா அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. டிஎம்கேல அவங்க சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் பரவிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப அவங்க டிவிகேல உறுதியா சேர இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை